பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளி செய்த குமாரஸ்தவம். ஓம் ஷண்முக பதையே நமோ நமக. ஓம் ஷண்மத பதையே நமோ நமக. ஓம் சட்கிரீவ பதையே நமோ நமக. ஓம் ஷட்கிரீட பதையே நமோ நமக. ஓம் ஷட்கோண பதையே நமோ நமக. ஓம் சட்கோச பதையே நமோ நமக. ஓம் நவநீதி பதையே நமோ நமக. ஓம் சுபநீதி பதையே நமோ நமக. ஓம் நரபதி பதையே நமோ நமக. ஓம் சுரபதி பதையே நமோ நமக. ஓம் நடசிவ பதையே நமோ நமக. ஓம் ஷடசர பதையே நமோ நமக. ஓம் கவிராஜ பதையே நமோ நமக. ஓம் தவராஜ பதையே நமோ நமக. ஓம் இகபர பதையே நமோ நமக. ஓம் புகழ்முனி பதையே நமோ நமக. ஓம் ஜெய ஜெய பதையே நமோ நமக. ஓம் நயநய பதையே நமோ நமக. ஓம் மஞ்சள பதையே நமோ நமக. ஓம் குஞ்சரி பதையே நமோ நமக. ஓம் வள்ளிப்பதையே நமோ நமக. ஓம் மல்ல பதையே நமோ நமக. ஓம் அஸ்தர பதையே நமோ நமக. ஓம் சஸ்திர பதையே நமோ நமக. ஓம் சஷ்டி பதையே நமோ நமக.